வணக்கம் நண்பர்களே, முருகனுடைய சிறப்பான கோவில்களை முதற்படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோவில் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது தாங்க திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய சுவாமி கோவில். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தேவானியை திருமணம் செய்து கொண்ட தலம்னே சொல்லலாம். அறுபடை வீட்டு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கோவில்களை இந்த கோவில் அளவில் பெரியதாகவும் லிங்க வடிவில் இருப்பதால் இந்த மலையை பற்றி சைவ சமய குரவர்களை சுந்தரமூர்த்தி நாயனார்னு thirugnanasambandar பெருமார்னு இந்த ஊருக்கு ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியிருக்காங்க. சங்ககால புலவராக இருந்த நக்கீரர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தாங்க தன்னுடைய குறைகளை நீக்கி கொண்ட திருத்தலனே சொல்லலாம். இத்தலத்திற்கு இலக்கியங்கள் தன்பரக்குன்று, தென்பரக்குன்றுன்னு, பரங்குன்று, பரங்கிரின்னு பல்வேறு பெயர்களில் அழைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே சிறப்பு வாய்ந்த மாநகரமாக மதுரையை சொல்வோம். இந்த மதுரையிலிருந்து நகரத்திலிருந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கில் தேசிய நெடுஞ்சாலை வழியாக 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குதுங்க இந்த கோவில். திவ்ய தலமாகவும் சொல்வோம். ரயில் வழியாக இந்த ஊரை அடையலாங்க. மதுரையிலிருந்து இத்தலத்திற்கு ஏராளமான நகர பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து நிறுத்தம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு அருகிலேயே இருக்குதுங்க. திருப்பரங்குன்றம் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவமாக காட்சி அளிக்கக்கூடிய மலைன்னே சொல்லலாம். இந்த திருப்பரங்குன்றத்தில் தாங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுகம் தவம் செய்த பெருமை கொண்ட தலங்க. இந்த குன்றானது சிவலிங்க வடிவிலே காணப்படுவதால சிவபெருமானே பார்த்தீங்கன்னா குன்றின் உருவல காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருது. இந்த மலையினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 190 மீட்டராக இருக்கு. இந்த மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டா தொழுவோருடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து விடுன்னு திருஞான சம்பந்தரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேவாரத்தில் பாடியிருக்காரு. குரு பக்தியின்றி ஞானம் பெற முடியாது. கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தாங்க தன்னுடைய தாயார் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்திருக்கார். தாய்க்கு தந்தையர் பிரணவ மந்திர உபதேசம் செய்த போது முருகப்பெருமானும் அவ்வுபதேசை கேட்டுக்கொண்டு இருந்திருக்காரு. புனிதமான மந்திர பொருளை பார்த்தீங்கன்னா குருவின் மூலமாகவே தான் அறிஞ்சுக்கணும். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறையாகாதுன்னு அது பாவம்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குல்ல. முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா பிரணவ மந்திரத்தினை அதன் உட்பொருளையுமே பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரையானாலும் உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்ததுனால தாங்க இக்குற்றத்துக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துக்கு வந்து தவம் செய்திருக்காராம். கடைசியில சிவபெருமானும் பார்வதி தேவியாருமே தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து அருள் பாலித்திருக்காங்க. அவர்கள் இங்கு பரங்கிநாதர்னும் ஆவுடை நாயகி என்ற பெயர்ல அருள் பாலிக்கிறாங்க.
இவர்களுடைய ஆலயம் பார்த்தீங்கன்னா இன்றும் நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் என்னும் பெயரில் தரிசித்து மகிழ்வீங்க. திருப்பரங்குன்றத்து செல்லக்கூடிய பக்தர்கள் நீங்கள் முதல்ல சிவன் பார்வதியை தரிசனம் செய்த பிறகுதாங்க முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும்னு சொல்லுவோம். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் பூச நட்சத்திர நாளில் தான் காட்சி தந்திருக்காரு. தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வருவதால் நமக்கு இஷ்ட சித்திகளை பெற முடியும்னு சொல்லுவாங்க. திருப்பரங்குன்றத்தில் மட்டும் தைப்பூச விழா பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்த கோவிலில் முருகன் அவதரித்த நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதற்கு தான் சொல்வோம். அந்த வண்ணம் தாங்க முருகப்பெருமானின் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டிருக்காரு. தேவர்களும் பார்த்தீங்கன்னா துயர்களை பெற்றிருக்காங்க. அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிக்கும் வகையில தாங்க இந்திரன் பார்த்தீங்கன்னா தன் மகளாக இருக்கக்கூடிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பியிருக்காரு. முருகனும் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் தான் நடந்திருக்கு. விழாவிழா பார்த்தீங்கன்னா பிரம்ம விவாக காரியங்கள் நிகழ்ந்திருக்குதுங்க. சூரிய சந்திரர்கள் ரத்ன தீபங்கள் தாங்கி நின்றுருக்காங்க. பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் ஏந்தி நிற்க, இந்திரன் தெய்வானையை தாரை வார்த்து கொடுக்க முருகப்பெருமானும் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக சிறப்பான கோவில்கள்னு திருப்பரங்குன்ற புராணத்தின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். திருப்பரங்குன்றத்துக்கு முருகன் கோயில் எப்போதுமே சேவல் கொடி வீசி பறந்து கொண்டே இருக்குங்க. கொடி பட்டோலி வீசி உயரத்தில் பறப்பது பார்த்தீங்கன்னா வருக வருகன்னு வரவேற்பது போல காட்சியளிக்குங்க. மற்ற திருக்கோவிலில் கருவறை போ அல்லைங்க. இந்த கோவிலில் கருவறை பார்த்தீங்கன்னா பெரியதாக 5 தெய்வ திருவுருவங்களும் இருப்பிடமாக இருக்குது. மூலவர் முருகப்பெருமானுக்குன்னு தனி கருவறை இந்த கோவிலில் அமையல. பாறையில் இடதுபுறம் முருகப்பெருமானின் திருமண கோலத்தில் காட்சி தர, அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே பிற தெய்வ உருவங்களும் இருக்குதுங்க. முருகப்பெருமானே அடுத்து கோயில் கொண்டு பாறையினுடைய மையத்தில் அன்னை மகிஷாசுர மத்தியில் திருவுருவம் காணப்படுது. அன்னையே அடுத்து மற்றொரு புதல்வர் கற்பக விநாயகரும் திருவுருவத்தை நீங்கள் தரிசிக்கலாம். கருவறையில இடது புறத்துல கிழக்கு நோக்கியுமாறு மலையை குடைந்து சத்தியகிரீஸ்வரர்னு திருப்பெயர் கொண்டவனார் திரு சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் காட்சி. கருவறையுடைய வலது புறத்துல மேற்கு திசையை நோக்கியவாறு தாங்க மலையை குடைந்த வண்ணம் பவள கனிவாய் பெருமாளும் செதுக்கப்பட்டிருக்கு. சைவ வைணவ வேறுபாடு இல்லாம கருவறையில முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அன்னை அண்ணல் அண்ணன் மால்னு குடும்ப சமேதர விளங்கக்கூடிய திருக்கோவில் இது மட்டும்தாங்க. காண கிடைக்காத திருக்கோலம்னே சொல்லலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா திருமண கோலத்துல மணமகனாய் தெய்வானியுடன் திருத்தோற்றம் கொண்டு விளங்குறாரு. இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்திருப்பாரு. அப்பெருமானின் வாகனமாக யானை ஆடுன்னு வடிவங்களோ காவல் தெய்வதிகளாக வடிவங்களோ பாறையில இருக்குதுங்க. இப்பெருமானுடைய திருமண கோலக்கான அனைத்து தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா வந்து சூழ்ந்துள்ளவாறு கருவறையை அமைச்சிருக்காங்க. இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா தெய்வானியை, வலதுபுறமாக நாரதர்னு காணப்படுது. மூலவரை குடையினை குடைந்து உருவாக்கியுள்ளதால மூலவருக்கு இந்த கோவில திருமுழுக்கு கிடையாதுங்க. எண்ணெய் புழுகு சாத்துதல் மட்டுமே நடைபெறுது. மணக்கோலத்துல மங்கியுடன் இருப்பதால பால் பன்னீர் அபிஷேகம் எதுவும் மூலருக்கு நடைபெறுவதில்லை. இங்கு வேலவனின் வேலுக்கு மட்டுமே எல்லா விதமான அபிஷேகங்களும் செய்யறாங்க. கருவறையில கந்த பெருமான் காலடியில காணக்கூடிய யானை பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய ஐராவதனும் இந்திரனின் புதல்வியாந்தனால் தெய்வானியை பிரிய மனமில்லாத முருகனுக்கு தொண்டாற்றுதுன்னு சொல்வாங்க. முருகப்பெருமானே அடுத்துள்ள திருவுருவம் பார்த்தீங்கன்னா அன்னை மகிஷாசுர மர்தினி தாங்க. முருகனுக்கு வலதுபுறம் பவளக்கனிவாய் பெருமாள்னு திருமகள் மதங்க முனிவருடன் காட்சியளிப்பார். அவர்களுடைய கருவறை வெளிப்புற சுவர்களில் ஆதிசேடன்னு பாற்கடலில் இருக்கக்கூடிய பெருமாள், வரகமூர்த்தி முதலிய உருவங்கள் அமைச்சிருக்காங்க. கருவறையில முருகப்பெருமானை வழிபட்டு நீங்க இடதுபுறம் உள்ள வாயில் வழியாக கீழே இறங்கினீங்கன்னா கீழ்ப்பகுதியில குகை கோயில் ஒன்று இருக்குது. அங்கேதாங்க அன்னை பூரணி உலக உயிர்களை உணவு அளித்து காக்கக்கூடிய தெய்வன்னு சுற்று சார்பாளர்களுடன் தோற்றம் காட்சியளிப்பா. இத்தலத்தினுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தலமாதலால இத்தலத்துக்கு வந்து வழிபடுவதன் மூலம் திருமணம் செய்து கொள்ளல் சிறப்புன்னே சொல்லலாம். மணிவிழா நிகழ்த்த உரிய திருத்தலன்னு சொல்லுவாங்க. நெற்றி கண்ணை திறந்ததால சிவனின் பார்வைப்பட்டு சரும நோய்க்கு ஆளான நக்கீரர் இத்தலத்துக்கு வந்துதான் பெருமானை வழிபட்டு நோய் நீக்க பெற்றிருக்காரு. இந்த கோவில்ல மற்றைய கோயில்கள் போல இல்லைங்க. திருசுற்று எனக்கூடிய பிரகாரம் என்பதே இல்லைன்னே சொல்லலாம். மேலே மேலே ஏறி சென்று கொண்டிருக்க வேண்டியதாங்க. கருவறையில வளம், மூலவர் வளம்னு உற்சவர் வளம் வருதுன்னு இந்த கோவில்ல கிடையாதுங்க. ஒரே நேர்கோட்டில் முருகா முருகான்னு செல்வது போல செல்லும்படியாக தான் நம்ம போகணும். இத்தலத்துல அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகி வாழ்க்கையில வளம் சேருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களுடைய இல்லத்திலே தூய்மையான தயிரணம் செய்து இங்கு வந்து ஏழை மக்களுக்கு வழங்குவதை பலரும் வழக்கமாக வச்சிருக்காங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விழாக்களாக தைப்பூசம், கார்த்திகை திருநாள்னு தெய்வானை மணந்து கொண்ட பங்குனி உத்திர நாள்னு சிறப்பாக விழாவாக கொண்டாடுறாங்க. இத்தலத்துக்கு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்துல மதுரையில நடக்கக்கூடிய அன்னை மீனாட்சி திருக்கல்யாண விழாக்கோளுக்கான மதுரை சென்று திரும்புகிறாரு. திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மற்றொரு குன்றான குடுதட்டி பரம்புன்னு குன்றின் மீது ஆண்டில் ஒரு முறை உற்சவமூர்த்தி சென்று விழாக்கோலம் காணுதலும் நடைபெறுது.
முருகப்பெருமானை தெய்வானை திருமணம் நடைபெற்ற தலமாதலால் திருமணம் செய்வோர், மணிவிழா செய்வோர் மட்டும் இல்லைங்க, எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் தரிசிக்க வேண்டிய முக்கிய தலங்களில் திருப்பரங்குன்ற சுவாமி திருக்கோயிலுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தற்போது 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. இந்த கும்பாபிஷேகத்தில் நீங்களும் கலந்து கொண்டு முருகனினுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.